கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மார்ச் இருபத்தி நான்காம் தேதி நாம் குருத்தோலை ஞாயிறை நினைந்து கொள்கின்றோம். பரிசுத்த வாரத்தின் முதலாவது நாளாக இது காணப்படுகிறது. ஆண்டவர் இயேசு எருசலேமுக்குள் பவனியாகச் சென்றதை நாம் நினைந்து அவரது அரச பணிக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்த அழைக்கப்பட்டுள்ளோம். ஏசாயா ஐம்பது நாலிலிருந்து ஒன்பதில் ஓர் வன்மு வன்முறையற்ற தலைவராக அவர் காட்டப்படுகிறார். பிலிப்பியர் ரெண்டு ஐந்திலிருந்து பதினொன்றில் பரிசுத்த பவுல் அடிமையின் தாழ்மையின் ரூபமெடுத்து இயேசு மனுஷ சாயலானார் என்று கூறி அவருடைய அடிமை பணியினை யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரையுள்ள பகுதியில் சீடரின் பாதங்களை கழுவியதுடன் தொடர்பு படுத்துகின்றார். ஆண்டவர் இயேசு மார்க்கு பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரையுள்ள பகுதியில் பெத்பகே பெத்தானியா நகரங்களுக்கு அருகையில் வந்து ஒருவனும் ஒரு காலமும் ஏறியிராத கழுதை குட்டியின் மீது பவனி பயணத்தை ஆரம்பிக்கின்றார். இக்கழுதை ஓர் அமைதியின் சமாதானத்தின் அடையாளம் ஆகும். கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாம் நூற்றாண்டில் தெயோஸ் எபிபானஸ் என்ற யூத தலைவன் கிரேக்கரிடமிருந்து எருசலேம் ஆலயத்தை மீட்ட பின்னர் அமைதி பயணத்தினூடாகவே கழுதையின் மேலு ஏறி ஜெருசலேம் ஆலயத்திற்குள் நுழைந்தான். அதே போன்றே ஆண்டவரின் நுழைவும் காணப்படுகின்றது. இங்கு முன்னடப்பவர்கள், பின்னடப்பவர்கள், சீடர்கள், சிறுவர்கள் எல்லோரும் இணைந்து ஒசானா ஒசானா என்று கத்தினார்கள். ஒசானா என்பதற்கு ஆண்டவரே இன்றே எங்களை இரட்சியும் என அர்த்தமாகும். குறிப்பாக அன்று மக்கள் தமது அரசியல் அடக்குமுறைக்கு எதிராக, ரோம அரசுக்கு எதிராக, ஆலய அடக்குமுறைக்கு எதிராக விடுதலை வேண்டும் என இயேசுவிடம் வேண்டி நின்றனர். ஓசானா கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே வருபவர் போற்றப் பெறுக என்று பாடிய போது, அதாவது சமய தலைவர்கள் பாடியவர்களை பார்த்து, இப்பாடலை பாடாதிருங்கள், இது மேசியா ஒருவர் வருகின்ற நாளிலேதான் இதை பாட நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் என கூறி பாட வேண்டாம் என நிறுத்தினார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் பாடாத பட்சத்தில் கற்கள் பாடும் என கூறினார். அன்பான மக்களே, என் அருமை சிறார்களே, குருத்தோலை ஞாயிறிலே சிறுவர்கள் முக்கியத்துவம் பெறுகின்றார்கள். அவர்கள் இன்று ஓசானா ஓசானா என்று கதறுகின்றார்கள். இன்றே எங்களை இரட்சியும் என்று வேண்டுகிறார்கள். அன்பற்ற பெற்றோர்களிடமிருந்தும் அனாதை சிறைச்சாலைகளில் இருந்தும் பாலியல் வன்முறைக்குட்படுத்தப்பட்டவர்களாகவும் சிறுவர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்களாகவும் போதைப்பொருள் கடத்துபவர்களாகவும் போதைப்பொருளுக்கு அடிமைப்பட்டவர்களாகவும் இன்னோரன்ன பல துன்ப துயரங்களில் இருக்கும் சிறார்கள் ஆண்டவரே எங்களை ரட்சித்தருளும் என்று கதறுகிறார்கள். அவர்களுடைய கூக்குரல்களை கேட்டு அவர்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு இன்னல்களில் இருந்தும் அவர்களை விடுவிக்கும் கருவிகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாறும் போதே அன்று எருசலேமிலே ஒலித்த ஓசானா என்ற குரல் இலங்கையிலும் நாம் வாழும் பிரதேசத்திலும் அர்த்தமுள்ளதாக மாறும். அவ்வாறு அர்த்தமுள்ள குரல்களை கேட்க ஆண்டவர் தாமே தமது அருளையும் ஆசியையும் எமக்கு நிறைவாய் தருவாராக. ஆமேன்.